வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. 13/6/2024 வியாழக்கிழமைக்கான முன் பங்குச்சந்தை பகுப்பாய்வு. அதாவது பங்குச்சந்தை தொடங்குறதுக்கு முன்னாடி நேற்றைய ரிப்போர்ட், ஸோ இன்றைக்கான என்னோடய ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல் அனாலிசிஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ டெய்லியே வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக நம்ம சேனல் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்களும் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி டே பை டே வந்து லேர்ன் பண்ணணும் அப்படின்னா ஸோ மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட் நான் எஸ்டர்டேவோட ரிப்போர்ட் பார்ப்போம். எஸ்டர்டேவோட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ஓவரால் இண்டெக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக நம்மளுக்கு Sensex, Nifty 50, Nifty bank, so மூணு இண்டெக்ஸும் நம்மளுக்கு பாசிட்டிவாக, அதாவது பிலோ 0.50% வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. IT sector பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஒரு 16 பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்தியா விக்ஸ் 2.64% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. நிஃப்டி மிட் கேப் 100ம் நிஃப்டி ஸ்மால் கேப் 100ம் நம்மளுக்கு மோர் தென் 1% வந்து பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. Okay, so what's happening of yesterday? So yesterday வந்து சம் டேட்டாஸ் வந்து வருது அப்படிங்கிற நியூஸ் வந்து உங்கள்கிட்ட எஸ்டர்டே மார்னிங்கே வந்து கொடுத்துருந்தோம், வீடியோவில் வந்து கொடுத்துருந்தோம். அதோட டேட்டாஸ் எப்படி வந்திருக்கு? ஸோ எஸ்டர்டேவை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் ஸ்டில் நம்மளுக்கு சைட்வேஸாகவே தான் இருந்துச்சு, பெரிய வாலட்டைல் கிடையாது. பட் இன்ஸ்டியூஷன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி எனக்கு ஒரு சந்தேகம் வந்து வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நான் அதை டெக்னிக்கலில் சொல்கிறப்ப நான் சொல்கிறேன் அதை பேஸ் பண்ணி. ஏன்னா மார்க்கெட்டில் இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, ஆனால் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதுக்கான ரீசன் என்ன, எதனால் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத எனக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை வந்து நான் ஜஸ்ட் நான் டெக்னிக்கல் சொல்கிறப்ப அதை வச்சு ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு என்னென்னா ஃபண்டமெண்டலி வந்திருக்கக்கூடிய நியூஸ்லாம், அதாவது டேட்டாஸ்லாம் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா அப்படிங்கிறப்ப, ஸோ இந்தியாவோட ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் வந்து நம்மளுக்கு 4.75% வந்து நம்மளுக்கு வந்திருக்கு, சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 மந்த்தோட லோ வந்து நம்மளுக்கு ஹிட் பண்ணியிருக்கு மே மந்தோட ரீட்டைல் இன்ஃப்ளேஷன். ஓகே, ஸோ இது one of the positive for Indian stock market. Inflation increase ஆனால் நெகட்டிவ், ஸோ டிக்ரீஸ் ஆனால் பாசிட்டிவ். ஓகே, ஸோ இது one of the positive for Indian stock market. Okay, next இந்தியாவோட இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் வந்திருக்கு. ஸோ அதாவது அவுட்புட் க்ரோத் அப்படிம்பாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5% வந்து வந்திருக்கு. ஏப்ரல் மந்தோட டேட்டா வந்து நம்மளுக்கு 5% வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கணும், டிக்ரீஸ் ஆகக்கூடாது. பட் நம்மளுக்கு டிக்ரீஸ் ஆகிருக்கு. இது பேசிக்காக செக்டார் வைஸாக பார்க்குறப்ப மைனிங், மேனுஃபேக்சரிங் அண்ட் எலக்ட்ரிசிட்டியை பொறுத்தளவுக்கு தான் இந்த டேட்டா வந்து நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ இது மூணையும் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு அதாவது 5.4%லேருந்து நம்மளுக்கு 5%ஆக வந்து எக்ஸாக்டாக வந்து நிற்கிது, சரிங்களா? இதே ஏப்ரல் 2023 பார்த்தீங்கன்னா 4.6% தான் இருந்துச்சு. ஸோ இயர் ஆன் இயரை பேஸ் பண்ணுற அளவுக்கு லாங் டேர்ம் எக்கானமியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 5%, அதாவது ஒரு 4% வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு 4.6லேருந்து, சரிங்களா? பட் மந்த் வைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 0.4% வந்து 0.5% கூட வச்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு டிக்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து நம்மளுக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, நெக்ஸ்ட்டு இந்தியாஸோட ஏப்ரல் மே ஸ்டீல் இம்போர்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு, சரிங்களா? இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட 5 இயரோட ஹையை வந்து ஹிட் பண்ணியிருக்கு. ஓகே, என்னென்னா டே பை டே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்மளுக்கு அதிகமாகிட்டே இருக்குது. அதை பேஸ் பண்ணி டிமாண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, சரிங்களா? ஸோ இதனால தான் நம்மளுக்கு ஸ்டீல் இம்போர்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேர்ல்டுலேயே செகண்டு ஸ்டீல் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியது இந்தியா தான், சரிங்களா? Okay, so biggest steel producer வந்து நம்ம இந்தியா தான். பட் இருந்தாலும் நம்மளுக்கு இன்னும் ஸ்டீல் வந்து அதிகமாக தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா construction works so and industrial work அதிகமாக வந்து நடந்துகிட்டு இருக்குல்ல. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஸ்டீலோட டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இது one of the favour for steel companies. Okay, so next எஸ்டர்டேவே நான் சொல்லியிருந்தேன். எஸ்டர்டே என்ன சொல்லியிருந்தோம்னா யூஎஸோட சிபிஐ டேட்டா அண்ட் யூஎஸோட ஃபெட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட், ஸோ இது ரெண்டும் நம்மளுக்கு வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது அப்படின்னு. யூஎஸோட இன்ஃப்ளேஷனை பொறுத்தளவுக்கு 3.3% வந்து மே மந்த் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. 3 எக்ஸ்பெக்ட் பண்ணது 3.4%, பட் நம்மளுக்கு வந்திருக்க டேட்டாஸ் 3.3%. ஸோ இது one of the favour for US market. So அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டோட இருக்கக்கூடிய கரன்சி பேர்ஸ் எல்லாமே நல்லா ஒரு டாப் மூவ்மெண்ட் கொடுச்சு. பிட்காயின் முதற்கொண்டு நல்லா டாப் மூவ்மெண்ட் கொடுச்சு. ஓகே, அதுக்கப்புறம் யூஎஸ் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் நல்லா ஒரு குட் மூவ்மெண்ட் கொடுச்சு. அதுக்கப்புறம் ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னோம். ஸோ ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எந்த அளவுக்கு டிசைட் பண்ணியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் அதுக்கப்புறம் மூவ் ஆகும். பட் நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்லைட்லி பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. இப்போதைக்கு ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.25%லேருந்து 5.50% தான். ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து சேஞ்ச் பண்ணவே கிடையாது, சரிங்களா? ஸோ இதுவே தான் மறுபடியும் வந்து ஃபெட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the equaliser, அதாவது பாசிட்டிவும் இல்லாமல் நெகட்டிவும் இல்லாமல் இன்ஸ்டிடியூஷனோட மைண்ட் செட்டை பேஸ் பண்ணி இருக்கக்கூடியது ஒரு ஸ்டேபிள் எக்கானமி, சரிங்களா? ஸோ எந்த வித சேஞ்சஸ் கிடையாது, ஒரு ஸ்டேபிளாக வந்து இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு சும்மா நார்மலாக நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியதான். ஸோ ஆரக்கல் அப்படிம்பாங்க. இது வந்து one of the infrastructure company business, அதாவது இந்த ஏஐ பூஸ்ட் இருக்குல்ல, ஸோ அதை பேஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. இதில் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட இவங்களோட மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னா 28 பில்லியனில் அவங்க ஸ்டார்ட் பண்ண மார்க்கெட் வேல்யூஷன் இன்றைக்கி 340 பில்லியனாக இருக்குது. 28 பில்லியன்லேருந்து 340 பில்லியன் வந்து டியூஸ்டே மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு என்ன ரீசனாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்படிம்பாங்க. இருக்கக்கூடிய எல்லா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கும் இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் ரொம்ப முக்கியம். நம்ம யூஸ் பண்ணுறோம் அந்த cloud storage day by day வந்து நம்ம மொபைலில் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், சரிங்களா? ஸோ இதை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதை உற்பத்தி பண்ணுறவங்க அவங்க தான். ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு நிறையா கம்பெனிஸ் இருக்குது. ஆல்ஃபாபிட், கூகுள், மைக்ரோசாஃப்ட், அமேசான் நிறையா இருக்குது. அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து இவங்க வந்து க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட வெனஸ்டே மட்டும் பார்த்தீங்கன்னா நியர்லி 9% வந்து அவங்களோட ஷேர்ஸ் வந்து ஜம்ப் ஆகிருக்கு. ஒரே ரீசன் டிமாண்ட். நல்ல கம்பெனியாக இருந்தால் அது சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ அதோட டிமாண்ட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா எப்பொழுதுமே அதோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட இந்த இயரில் பார்த்தீங்கன்னா 18% வந்து இந்த ஷேர் வந்து ரிட்டர்ன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு, ஓகேங்களா? ஓகே, இப்போ வேர்ல்டு வைடாக நம்ம அனலைஸ் பண்ணுறப்ப வேர்ல்டுக்கான இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ்லாம் பார்த்தாச்சு. இப்போ வேர்ல்டு மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப கிஃப்ட் நிஃப்டி நம்மளுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இங்கே வந்து டேட்டாஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகிறது கம்மியாக ஷோ ஆகும். ஒரு 2 o'clock வரைக்கும் நம்மளுக்கு டேட்டாஸ் வந்து கிடைக்கணும். அதை பேஸ் பண்ண அளவுக்கு கிஃப்ட் நிஃப்டி எனக்கு ஒரு 20 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 இண்டெக்ஸ் நம்மளுக்கு எப்படி ஓப்பன் ஆகும்னா பாசிட்டிவாக 10 to 100 points வந்து நம்மளுக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ நாஸ்டாக் S&P 500 நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. டவுஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் மட்டும் நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்குது. நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு 1.53% வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. S&P 500 பொறுத்தளவுக்கு 0.85% வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு குரூட் ஆயிலும் பிரெண்ட் குரூட் ஆயிலும் பாசிட்டிவாக இருக்குது. குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா 0.57% பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. Brent crude oil 0.63% வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஓவரால் ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு Axis bank, HDFC bank, so இதெல்லாம் நம்மளுக்கு பேங்கிங் செக்டரை பொறுத்தளவுக்கு ஆல் பேங்க்ஸ் நம்மளுக்கு பாசிட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. ஒன்லி டாக்டர் ரெட்டி மட்டும் தான் நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. 0.46% வந்து நெகட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இன்றைக்கான ஈவெண்ட் அப்படின்னு செக் பண்ணுறப்ப சம் இம்பார்ட்டண்டான ஈவெண்ட் இருக்குது. யூஎஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு core PPI data month on month data வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது, சரிங்களா? ஸோ அப்புறம் இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ், ஸோ இதோட டேட்டாஸ் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு பப்ளிஷ் ஆக இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரெண்டு ஈவெண்ட் தான், ஓகேங்களா? Okay, next let's move on the Nifty 50, Bank Nifty, Fin நிஃப்டிக்கான technical analysis. First நம்மளுக்கு Nifty 50 index, so one day time ஃப்ரேமில் இருக்குது. இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளோட அனலைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஜஸ்ட் ஷேர் பண்ணுறேன். நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, மார்க்கெட்டில் டே பை டே வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க. நீங்கள் நார்மலாக பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஏன் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கவே இல்லை? அதாவது ஒரு ஸ்லோ மூவ்மெண்ட்டாகவே இருக்குது, பெரிய ஒரு மூவ்மெண்ட்டே வந்து நம்மளுக்கு கிடைக்கல. என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? ஸோ நான் ஒரு 3 டேஸாகவே வந்து யோசிச்சுட்ருக்கேன் இந்த ஒரு மூமெண்ட்டுக்கு. ஆனால் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு இன்வெஸ்டர்ஸ் வந்து டெய்லியுமே 10,000 கோடி 5,000 கோடி வாங்குறாங்க, சரிங்களா? இந்த ஒரு டே செல் பண்ணது ஒரு பெரிய வேல்யூ செல் ஆகலை. 30,000 கோடி 40,000 கோடி செல் ஆயிருந்துச்சு அப்படின்னா நான் அந்த டேவை வந்து ஓகே மார்க்கெட்டில் செல்லிங் ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறத என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். பட் அதுவும் எனக்கு நடக்கலை. அப்போ என்ன தான் ரீசனாக இருக்கும் அப்படின்னா, இந்த ஒரு டே செல் பண்ணதை நெக்ஸ்ட்டு டேயில் வாங்குறப்ப எனக்கு இவ்வளோ தூரம் ஒரு மூமெண்ட் வந்து கிடைக்கவே இல்லை. சரி, அதாவது ஒரு டேட்டாஸ் வந்து எனக்கு சரியாக கிடைக்கல இன்வெஸ்டர்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட் லிஸ்ட்டில். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு வாங்கினது நம்மளுக்கு காமிக்கலை. சரிங்களா? எப்போவுமே 10,000 கோடி 5,000 கோடி தான் நம்மள்ட்ட காமிச்சிருக்காங்க. அதிகபட்சம் 20 to 30 இந்த லெவலுக்குள்ளே தான். ஆனால் அந்த ஒரு ஒன் டே இறங்குச்சுல மார்க்கெட், அந்த டேலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் க்ரோவான மார்க்கெட் ஒன் டே இறங்குனா 40,000 கோடி 50,000 கோடி நம்மளுக்கு அந்த பர்ச்சேஸ் பண்ணுறதோ இல்லை செல் பண்ணுறதோ நம்மளுக்கு வந்து காமிச்சிருக்கணும். பட் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. ஸோ இப்போ எனக்கு என்ன தோணியிருக்கு அப்படின்னா, ஸோ இவங்கெல்லாம் வந்து மார்க்கெட்டை வந்து ரன் பண்ணுறாங்கிறது ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ அவங்க வந்து இந்த எக்கனாமிக்கல் டேட்டாவை பேஸ் பண்ணி ஸோ மார்க்கெட் வந்து மூவ் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி இந்த எலெக்ஷனுக்கு அவங்க செஞ்ச ஒரு பதற்றத்தினாலேயோ இல்லை இது செய்யக்கூடிய ஒரு கண்டிஷன் இருந்ததுனாலேயோ அவங்க செஞ்சுருந்தா இந்த 3 டேஸ்மே வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு எப்படின்னா உள்ள ஒரு மாய வித்த மாதிரி தான் இருக்கும். என்ன நடக்குது அப்படிங்கிறது தெளிவாக நம்மளுக்கு தெரியாது, பட் ஏதோ தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே என்னென்ன மாதிரி நடக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுது. சரிங்களா? இந்த 3 டேஸ் ஆகக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு மூவ்மெண்ட் வந்து கிடையாது. இதே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இதே 1000ல் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிறது ஒரு டேலாம் ஒரு பிக் கேண்டில்லாம் வந்து பார்த்துருக்கேன். பட் 3 டேஸுமே நம்மளுக்கு சைட் வேஸில் தான் இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத எனக்கு தோணுது. இந்த ஒரு நடந்துடக்கூடிய மூமெண்ட்லாம் ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு ஹோல்ட் பண்ணுறாங்க, இதை வந்து ரெக்கவரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக வந்து தெரிஞ்சுது. சரிங்களா? ஓகே. ஸோ டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு 3 டேஸ் நம்மளுக்கு சைட் வேஸ். ஸோ கேண்டில்ஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு doji or spinning star candle ஒரு நெகட்டிவாக மார்க்கெட் போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸை தான் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கு. பட் நம்மளுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான கன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு Nifty 50 இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு கிடைக்கல. Nifty 50யோட இன்னைக்கு எக்ஸ்பைரி டே. சரிங்களா? ஸோ Nifty 50யோட வீக்லி எக்ஸ்பைரி டே. ஸோ சேஃபாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே. ஷார்ட் டேர்ம் லெவல்ஸை பொறுத்தளவுக்கு என்ன உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஷார்ட் டேர்மை பொறுத்தளவுக்கு இந்த ஜோனை பிரேக் பண்ணணும். அதாவது 23,400 to 450 ஜோனை பிரேக் அவுட் ஆச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். நேற்று வந்து ஒரு கன்சல்டேஷன் பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அந்த பாக்ஸோட பிரேக் அவுட் கேண்டில் இது, என்ட்ரி கேண்டில் இதாக இருந்துச்சு. என்ட்ரி வந்து ஆக்டிவ் ஆச்சு. சரிங்களா? ஆனால் ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்க நிறையா பேர். ஸோ எனக்கான கன்ஃபர்மேஷனில் ட்ரேட் வந்து இந்த லெவலில் எக்ஸிக்யூட் ஆகலை. ஏன் அப்படின்னா எனக்கு மார்க்கெட் வந்து சம் ரெசிஸ்டன்ஸ் லைன் வந்து இன்ட்ராடேல வந்து எனக்கு கிடச்சிச்சு. அதை பேஸ் பண்ணி எக்ஸாக்டாக போய்ட்டு அந்த ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து கீழே வந்துச்சு. ஸோ அதனால் ட்ரேடை வந்து நான் டவுன் ட்ரெண்டில் தான் ட்ரேட் வந்து எடுத்தேன். இது வந்து ஒன் ஆஃப் the value ட்ரேடாக இருந்துச்சு. சரிங்களா? ஓகே. ஸோ இப்போதைக்கு மார்க்கெட் நம்மளுக்கு கீழே இறங்கிட்டு வருது. ஒன்ஸ் நம்மளுக்கு சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா 23,200ல் வந்து மார்க்கெட் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் வந்து எடுக்கணும்.
ஓகே, ஆனால் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு எனக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கானா, இன்னைக்கான டேட், அதாவது எஸ்டர்டேவுக்கான டேட்டாவை பேஸ் பண்ணி வேணால் நம்மளுக்கு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கும் அதே கன்ஃபர்மேஷன் தான். ஸோ எல்லாமே வேலிட் கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு என்ன கொடுத்துட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மார்க்கெட் வந்து ஸ்டில் பதுங்கி இருக்குது. சரிங்களா? அப்படியே பதுங்கி நிற்கிது. ஸோ இந்த டேட்டாஸ் அதனால இன்றைக்கி ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ண அளவுக்கு நம்மளுக்கு 3 டேஸ்மே பாருங்கள், spinning star candle. Okay, 3 டேஸ்மே நம்மளுக்கு ஒரு கேண்டிலோட, ஒரு டோஜி கேண்டிலோட ஃபார்மேஷன்லேயே நிற்கிது. ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் மார்க்கெட் ஸோ இந்த ஆல் டைம் ஹையை போய்ட்டு ரீச் பண்ணி இந்த ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணுறதுக்கான பேங்க் நிஃப்டிக்கான சான்சஸ் இருக்குது. பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் டேர்ம்லேயே மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் நம்மளுக்கு சைட் வேஸ் தான். ஸோ இதை பொறுத்தளவுக்கு எனக்கு ஒரு 2 ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப முக்கியம். ஒன்று 50 230, இன்னொன்று இந்த ட்ரெண்ட் ரெசிஸ்டன்ஸ். எப்போ இந்த ட்ரெண்ட் ரெசிஸ்டன்ஸை இந்த ரெசிஸ்டன்ஸையும் பிரேக் பண்ணுதோ அப்போ தான் நம்ம லாங் பொசிஷன் எடுக்கணும். அது வரையும் நம்ம ஷார்ட் பொசிஷன் தான் வச்சுருக்கோம். ஃபர்தராக ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கும் ஃபின் நிஃப்டி நம்மளுக்கு ஒரு குட் மூமெண்ட் தான் கொடுத்துட்ருக்கு. பட் அதுவும் சைட்வேஸ்லேயே தான் போயிட்டுருக்கு. சைட்வேஸில் போகிறப்ப ஷார்ட் டேர்ம் லெவல்ஸை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேட் எடுப்போம். கிட்டத்தட்ட இந்த ஜோனை பிரேக் பண்ணணும். சரிங்களா? இந்த ஜோனை பிரேக் பண்ணாதான் நெக்ஸ்ட் நம்ம ஆல் டைம் ஹையை ரீச் பண்ண அப்படிங்கிறதா நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன். ஒன்ஸ் இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட்டாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் மார்க்கெட் வந்து 21,800 வரையும் மார்க்கெட் விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. சரிங்களா? அண்ட் ஓவரால் சம்மரி அண்ட் கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து எக்கனாமிக் வைஸாக வந்து ஸ்ட்ராங்காக வந்து டேட்டாஸ் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கு. ஸோ அதனால் லாங் டேர்மை பொறுத்தளவுக்கு கவலை இல்லை, மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். பையர்ஸ் வந்து மேலே மேலே பையர்ஸ் வந்து மேலும் மேலும் உள்ளே வரதுக்கான சான்சஸ்லாம் வந்து நம்மளுக்கு டேட்டாஸ் எல்லாமே கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. பெருசாக நெகட்டிவாக ஒன்றும் கிரியேட் பண்ணி தரல. சரிங்களா? ஸோ இது வந்து one of the favour for market. So டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு மார்க்கெட்டோட ஃபண்டமெண்டல் நியூஸை பேஸ் பண்ணி சம் ரியாக்ட் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான டேட்டா, அதை பேஸ் பண்ணி ரியாக்ட் பண்ணோம். ஸோ இதை டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு என்ன கன்ஃபர்மேஷன்னா, டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணி அதாவது செல்லிங் ஏரியாவில் நிற்கிது, செல் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கு. பட் இந்த டேட்டாஸோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறனால ஸோ மார்க்கெட் ஒரு நல்ல ஒரு குட் மூவ்மெண்ட் போயிட்டு 1 or 2 days good movement போயிட்டு அதுக்கப்புறம் செல் பண்ணிவிட்டு ஒரு டே பை டே வந்து மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக க்ரோத் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது ரெண்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அண்டு மறக்காம நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணுங்க. So I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. Okay, thanks for வாட்சிங். Thank you.